ஹலோ எவ்ரிவன், எடுத்துக்கோங்க. என்ன பார்க்குறீங்க? ஆப்பிள் அல்வா எடுத்துக்கோங்க. ஏன் இந்தா வச்சுக்கோங்க. என்ன ரெண்டு பேர் தான் இருந்தீங்க, திடீர்னு 2 லட்சம் பேர் வந்துட்டீங்க. என்ன பேசுறது புரியலையா? நான் கொடுத்தது ஆப்பிள் அல்வா. ஆப்பிள்லாம் வந்து குரூப் 1, அல்வானா ஐஏஎஸ் எக்ஸாம். முன்னாடி ரெண்டு காம்படிஷன் தான் இருந்தாங்க, கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ 2 லட்சம் பேர் இருக்கீங்க, எப்படி தர முடியும் பிரிச்சு? அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. இப்போ காம்படிஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, முன்ன மாதிரிலாம் கிடையாது. அந்த காலத்துலலாம் வந்து எழுதுனா எக்ஸாமு, சும்மா லெட்டர் போட்டால் எக்ஸாமு. இப்போ அப்படி கிடையாது. 2 லட்சம் 3 லட்சம், அதில் 1 லட்சம் ஆஸ்பிரன்ட்ஸ் தான் வந்து சீரியஸ் ஆஸ்பிரன்ட்ஸ். அதில் வந்து வெறும் செலக்ட் ஆகிறது குரூப் 1ல் 100லேருந்து 200 பேர் தான் செலக்ட் ஆகிறாங்க. அதில் மீதி 99,900 அவங்க என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் அடுத்த வருஷத்துக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏன் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் இவ்வளோ நாள் அதை நோக்கி ஓடுவீங்க. தப்பு இல்லை, ஓடுறது தப்பு இல்லை. உங்களை நீங்களே ட்ரெயின் பண்ணணும். எப்படி ட்ரெயின் பண்ண கேட்குறீங்களா? அதுதான் வாட்டர் இருக்க, இது வாட்டர் என்னன்னு கேட்குறீங்களா? இதுதான் சர்வைவல். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க குரூப் 1 எக்ஸாம், ஐஏஎஸ் எக்ஸாம், இது ரெண்டு தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதை தவிர இப்போதைக்கு இப்போ கிட்டத்தட்ட 40 எக்ஸாம்ஸ் இருக்குது, வரப்போகுது. 40 எக்ஸாம் வரப்போகுது. அதெல்லாம் விடுறீங்க? அந்த காலத்தில் தான் வந்து ஒரு கோல்னா அதை நோக்கியே ஓடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அது செட் ஆகாது. ஏன்னா காம்படிஷன் அதிகம். 4-5 இடத்துல கோல் வைக்கணும், கண்டிப்பாக ஒரு இடம் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? ஈஸியாக சொல்கிறேன் கேளுங்க. ஒரு அகாடமி இருக்கும், சென்னையில் பெரிய அகாடமியாக இருக்கும், குறிப்பிட்ட TNPSC மட்டும் நடத்துவாங்க. இன்னொரு அகாடமி இருக்கும், கோயம்புத்தூரில் இருக்கும், குறிப்பிட்ட ஐஏஎஸ் மட்டும் நடத்துவாங்க. ஆனால் மொத்த கவர்மெண்ட் எக்ஸாமும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வரைக்கும் TNPSC, TET, பேங்க்கு எல்லாத்தையும் நடத்துகிற ஒரே இன்ஸ்டிடியூஷன் எங்கள் திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சிஎஸ் ஐஏஎஸ் அகாடமி. வந்து தான் பாருங்களேன், என் பேச்சை கேட்டு பாருங்கள் ஒரு வாட்டை.
CSIAS Academy, number 604/9A, முதல் மாடி, EV Ramasamy தெரு, Thillai Nagar, Tirupattur. Contact 8526307044.